என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, மு க ஸ்டாலின் அவர்களை செருப்பால் அடித்த பெண், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை செருப்பால் அடித்த பெண். என்ன சண்முகம் இப்படி ஒரு பொய்யை சொல்றியே அப்படின்னு யாரும் கேட்டுறாதீங்க. நான் இந்த காணொலியை போடுறேன், நீங்களே பாருங்க. அந்த அம்மாவுக்கு எவ்வளவு ஒரு கோபம் இருந்தா அறந்து போன செருப்பு, நம்ம பாஷையில சொன்னா அறந்து போன செருப்பு, பீந்து போன செருப்பு, அந்த பீந்து போன செருப்பை எடுத்து மு க ஸ்டாலினை ஆசை தீர அந்த அம்மா அடிக்குது. நீங்களே பாருங்க அந்த காணொலி. பார்த்தீர்களா இந்த காணொலியை? ஏன் இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னா, இது ஒரு அம்மா மட்டும் செய்த சம்பவம். ஏன்னா ஸ்டாலினை நேராவா அடிச்சிட்டாங்க. ஸ்டாலினுடைய படம் போட்ட அந்த பேனரை வந்துட்டு சுவரில் ஒட்டி வச்சிருக்காங்க. அந்த சுவரில் இருக்கிற படத்தை தான் அந்த அம்மா செருப்புல அடிச்சுது. ஸ்டாலினையா செருப்புல அடிச்சாங்க அப்படின்னு திமுகவினுடைய அந்த இரநூறு ரூபாய் ஊபிஸுங்க வந்து பேசுவானுங்க கீழே கமெண்ட்ல. அவனுங்களுக்கெல்லாம் முன்னெச்சரிக்கையாக நான் சொல்லிடுறேன், இந்த அம்மா வந்துட்டு அங்கே பேனரை அடிக்கல, ஸ்டாலினை தான் செருப்பில் அடிக்கிறாங்க. ஏன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு தனி மனிதர் அல்ல, எட்டு கோடி மக்களுக்கும் தலைவராக இன்றைக்கு இருக்கிறார், தமிழ்நாட்டினுடைய முதல் அமைச்சராக. அந்த முதலமைச்சர் மீது இந்த சாமானிய ஏழை பெண்ணுக்கு இந்த ஸ்டாலின் அவர்களால் எவ்வளவு வலியை இந்த அம்மா அனுபவித்திருந்தா செருப்புல அடிக்கிற அளவுக்கு கோபம் வந்திருக்கும் அப்படின்னு இந்த இரநூறு ரூபா ஊபிஸுங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இது அந்த அம்மாவுக்கு மட்டும் இல்லை, அந்த அம்மா போல லட்சக்கணக்கான பெண்மணிகள், தாய்மார்கள் வந்துட்டு மு க ஸ்டாலின் அவர்கள் எங்கேயாச்சும் கண்ணுல கிடைக்க மாட்டாரான்னு தேடிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் எப்ப வெளியே வருவாரு? திராவிட மாடலை பத்தி எதனா பேசுறதா இருந்தா மட்டும் மேடை போட்டு எங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் தலையை காட்டிட்டு அடுத்து மூணாவது நிமிஷம் போயிட்டு பொந்துக்குள்ள ஒளிஞ்சிக்குவார். அதுதான் இப்ப அவருடைய ஆட்சி காலத்துல நடந்துட்டு இருக்கிறது. தமிழ்நாட்டில் மூன்று ஆண்டு ஆகி போச்சு திமுக ஆட்சிக்கு வந்து. எத்தனை முறை இது வரைக்கும் செய்தியாளர்களை சந்தித்து மு க ஸ்டாலின் அவர்கள் மாநிலத்தினுடைய நிலைமையை பற்றி பேசியிருக்கிறார், மாநிலத்தினுடைய வளர்ச்சியை பற்றி பேசியிருக்கிறார், மாநிலத்தில் உள்ள மக்கள் படுகின்ற துயரை பற்றி பேசியிருக்கிறார்.
ஒரு பக்கம் ஆசிரியர்கள் போராட்டம், ஒரு பக்கம் மதுக்கடைக்கு எதிரான போராட்டம், ஒரு பக்கம் விமான நிலையத்துக்கு எதிரான போராட்டம், ஒரு பக்கம் சிப்காட்டுக்கு எதிரான போராட்டம், ஒரு பக்கம் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்திற்கு எதிரான போராட்டம், இப்பொழுது மதுரையில அல்டாப்பட்டியில போராட்டம், எங்களுக்கு சுரங்கம் வேண்டாம் என்று. இப்படி தமிழ்நாடு முழுவதும் தமிழக அரசுக்கு எதிரான போராட்டங்கள் மிகப்பெரிய அளவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று தமிழ்நாட்டில் நடந்த ஒரு செய்தி, பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள் மேடையில் பேசியது, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அவருடைய நியாயமான கருத்தை மேடையில் எடுத்து வைத்தது. சாதாரண பிரச்சனை, கட்சிக்குள்ள இருக்கின்ற ஒரு உட்கட்சி பிரச்சனை, அவ்வளவுதான். அந்த உட்கட்சி பிரச்சனையை தமிழ்நாட்டில் இருக்கிற ஊடகங்கள் எல்லாம் தண்டோரா போட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கான். ஏன்னா திமுகவிற்கு எதிராக அடுத்து பாமக வந்துட்டு மிகப்பெரிய ஒரு சக்தியாக களம் கண்டு கொண்டிருக்கிறது பல ஆண்டுகளாக. பாமகவை வீழ்த்துவதற்கு வழி தேடி கொண்டிருந்த ஊடகங்களுக்கும் திமுகவிற்கும் மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக நேற்று நடந்த அந்த சம்பவம் மாறி போனது. இந்த விஷயத்தை பேசுங்களாண்டா. அந்த அம்மா நீ இன்னொரு முறை பாருங்க இந்த காணொலி, பாத்தீங்களா? அந்த அம்மா எத்தனை முறை ஸ்டாலினை எப்படி செருப்பில் அடிக்குதுன்னு பார்த்தீங்களா? இதை பற்றி பேசுங்களாடா ஊடகங்க. எத்தனை ஊடகம் இந்த சம்பவத்தை பற்றி பேசியிருக்கீங்க? இதே சம்பவம் எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்திருந்தா, மருத்துவர் ஐயாவிற்கோ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கோ அல்லது திருமாவளவன் அவர்களுக்கோ நடந்திருந்தா, அல்லது அண்ணாமலை அவர்களுக்கோ நடந்திருந்தா சும்மா இருந்திருக்குமா இந்த கொத்தடிமை திமுகவினுடைய எச்சை ஊடகங்கள்? தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எட்டு கோடி மக்களின் தலைவன், அந்த முதலமைச்சரை ஒரு பெண்ணு வந்துட்டு செருப்பை கட்டி ஒரு முறை அடிச்சிருந்தா பரவாயில்ல, பல முறை அடிக்கிறா. செருப்பை கட்டி மண்ணை வாரி தூத்துறா. ஒரு ஊடகம் இதை பத்தி யாருன்னா பேசிருக்கீங்களாடா? நான் கேட்கிறேன். ஒரு ஊடகம், ஒரு ஊடகம் நியாயமான ஊடகமா இருந்தா தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு முதலமைச்சர் மீது எவ்வளவு பெரிய கோபம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த ஊடகங்கள் வெளிக்கொண்டு வந்திருக்கணுமா கூடாதா? அந்த அம்மா என்ன பைத்தியமா? பைத்தியமா அந்த அம்மா? பை பைத்தியமா இருக்கிற அம்மாவை போயிட்டு செருப்பை கட்டி முகத்தை பார்த்து அடிக்கிறாங்க, மண்ணை வாரி தூத்துறாங்க, நாசனமா போனவன் அப்படின்னு. காரணம், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரால் அந்த மக்களுக்கு ஏற்பட்ட வலி, துன்பங்கள், இன்னல்கள் இதையெல்லாம் வந்து அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல, சகித்து கொள்ள முடியல. அந்த முகத்தை பார்த்த உடனே அந்த கோபம் அவங்களுக்கு எங்கிருந்து வருதுன்னே தெரியல. காலில் இருக்கிற செருப்பை கட்டி ஒரு முறைக்கு நாலு முறை அடிக்கிறாங்க.
ஆனாலும் கூட மீசில மண்ணு ஒட்டாதவனுங்க மாதிரியே பேசுவானுங்க வீணா போன நாய்ங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் மீதும் உதயநிதின்ற அந்த கூத்தாடி பயல் மீதும் மிகப்பெரிய அளவில் கோபத்தில் இருக்கிறாங்க மக்கள் என்பது இப்படிப்பட்ட செயல்களை நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு தெளிவாக தெரியுது. தமிழ்நாட்டு அரசியலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாரும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய திருப்பங்கள் ஏற்படும். ஏன்னா திமுக அதிமுக என்ற இந்த இரு துருவ அரசியலை தமிழ்நாட்டிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான அத்தனை வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கண்டிப்பாக அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். அதற்கான அறிகுறிகள் வந்துட்டு இப்பொழுதே தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. இரநூறுவா ஊபிஸுங்க கொண்டு போய் இந்த முறை ஆயிரத்திலிருந்து அஞ்சாயிரம் வரைக்கும் கூட கொடுக்கலாம். ஆனால் ஓட்டு மட்டும் உங்களுக்கு மக்கள் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் அந்த அளவுக்கு இந்த ஒன்றரை வருஷத்துலேயே அவ்வளோ வலியை சுமந்திருக்கிறார்கள், அவ்வளவு கொடுமைகளை அனுபவித்திருக்கிறார்கள். கண்டிப்பாக அந்த பெண்கள் உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை வாக்களிப்பார்கள் என்பது கனவுதான். அடுத்தடுத்து வருகின்ற நாட்களில் என்ன நடக்கப் போகிறது, திமுகவினுடைய லட்சணம் எப்படி இருக்க போகிறது, பாமகவினுடைய இந்த உட்கட்சி பிரச்சனைகள் என்ன ஆகப் போகிறது என்பதையெல்லாம் நாம் அடுத்தடுத்த காணொலிகளில் தொடர்ந்து பார்ப்போம். நம்மோடு இணைந்திருங்கள் அன்பு உறவுகளே. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிகளை தொடர்ந்து பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.